கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் தனியார் நிறுவனத்தில் சிஎஸ்ஆர் நிதி மூலம் புதிதாக நான்கு பேட்டரி ரோந்து கார்கள் வாங்கப்பட்டுள்ளது. இதனை பயன்பாட்டிற்காக இன்று மதியம் பனிரெண்டு மணி அளவில் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதுகுறித்து மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறுகையில், தமிழக அரசின் அனுமதி பெற்று தனியார் நிறுவன சிஎஸ்ஆர் நிதி பங்களிப்புடன் நான்கு பேட்டரி வாகனம் ரோந்து பணிக்காக வாங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். முதல் முறையாக போக்குவரத்து போலீசாருக்கு ரோந்து பணிக்காக இரண்டு பேட்டரி வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறியவர், இது மாநகர மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ரோந்து பணிக்கு பயன்படுத்தப்பட உள்ளதாகவும், மேலும் இரண்டு வாகனங்கள் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கோவை மாநகரில் சுற்றுச்சூழல் மாசை தடுக்கும் வகையில் மாநகர போலீசில் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறோம் எனவும், அதன் ஒரு பகுதியாக எலக்ட்ரிக் வாகனங்களை பயன்படுத்தி வருகிறோம் எனவும் கூறியவர், அதற்கு இந்த வாகனங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக.